யா
நீங்கள் 3:30 தான் வீடு வந்து சேர்ந்தது.
கண்டிப்பா. அப்போ வந்துட்டு
அது மட்டும் நிதிர
வெள்ளப்பாயோ இதை உரிப்போம்.
இதை காட்டு
இதுக்கு இதை காட்டுவோம். சிலக்குல இப்ப களை ஒன்று பார்ப்போம்.
எனக்கு அளவு வேறு
அம்மா அந்த கட்டுப்பல்லு கொண்டு வந்தாலும் எங்க
அது இங்கே இருக்க வச்சு மூடிக்கிறாங்க. எனக்கு இதை பார்க்க உப்பு பிஸ்கெட் படிப்பா பாருங்க. எல்லாத்தையும் பிறந்த நாளுக்கு என்ன நொண்டா போட போகிறோம்.
அதுதான் இங்க பாருங்க, முரண்டியெல்லாம் கிடக்கும்.
ம் ஓ ம் அப்படி
என் பிள்ளைங்கன்னா கனடாவுக்கு போகலாம். முடியாம தாங்க. யாராச்சும் வந்துட்டு கண் தெரியாதவங்க வந்துட்டு இருந்தா அவங்களுக்கு வந்துட்டு இது செட் ஆகாம இருந்தா
கொக்கா கொக்கா கொக்காவை அக்காவுக்கு கொடுக்குறாரு. இந்த ஷர்ட்டு வந்து மடிக்கக்கூடாது, இப்படியே பந்தாக்கி போட்டு இருக்க வைக்கணும். ஏன்னா
வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு பாசமா அவ்வளோ நாளாக வந்துட்டு அம்மாவோட வந்துட்டு தெரிஞ்சு நாங்கள் எல்லா இடமே நல்ல ஒரு பெம்பலா
போப்புறேன் என்று சொல்லி இந்த புள்ளியோட இந்த கண் கலங்கி நான் பார்க்க
ஆ
இருக்கீங்கள், சின்ன பிள்ளை இருக்கீங்கள், நல்ல வடிவா இருக்கீங்கள் எல்லாம் வந்து சொல்லி மாமா உங்களை சொல்லுவீனாமே.
நானும் அம்மா
உங்களை யாரும் சொல்ல வரல.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன், நீங்கள்?
நான் சொல்லக்கிறேன்.
அம்மா நான் மிஸ்யா.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கன காலத்துக்கு அப்புறம் வந்துட்டு எங்க வீட்டை நிற்கிறோமே நான்.
ஓ அங்கே எல்லாம் நிற்கிறோம்.
முத்தத்துல முத்தத்துல
அப்போ வந்துட்டு இப்போ நான் ஒன்று கேட்கணும், சில கிளையை பார்க்க கவலை நான் கன நாள் காணையிலேருந்து.
கவலை இல்லாமல் விடுது. இன்னும் நேற்று இரவு நித்திரை இல்லாமல் போச்சு. நீ எங்கே சென்று பார்த்தா இந்த புள்ளியல் போன புள்ளியல் வருதுகளோ இந்த மாதிரி என்று காண இல்லையேன்று பார்த்தோம். நீங்கள் 3:30 தான் வீடு வந்து சேர்ந்தது.
கண்டிப்பா. அப்போ வந்துட்டு
அது மட்டும் நித்திரை இல்லை.
எங்க பிரேமா அம்மா வந்துட்டு கொண்டு கனடாவுக்கு போறாங்க, கொண்டு விட்டுட்டு வந்தாங்க ஹோட்டல்ல.
ஓ
அப்போ வந்துட்டு நிறைய நாளாக வந்துட்டு வீட்டை வந்துட்டு வீடியோ நாங்கள் போட்டிருக்க மாட்டோம். வந்துட்டு அம்மாவோட சேர்ந்து நம்ம வந்துட்டு வீடியோ எல்லாமே வந்துட்டு போட்டு நாங்கள். அப்போ இன்றைக்கு எங்கண்ட அம்மா கூட சேர்ந்து போடுவோம்னு சொல்லி வீடியோவுக்கு வந்தீங்க என்ன.
ஓ
அது வந்துட்டு அம்மா வந்து கொஞ்சம் பொருட்களை வச்சு தான் போட போறோம் என்னங்கோ.
பொருட்கள் எல்லாம் இருக்கிற பொருட்கள் இருக்குது. அம்மா தான்
இதுக்காக எல்லா பொருட்களும் இருக்குது. அதை தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. எங்களுக்காக வந்துட்டு அம்மா கனடாலேருந்து வந்துட்டு கொண்டு வந்தவா. அம்மா வந்துட்டு போயிட்டா, இப்போ வந்துட்டு கனடாவுக்கு போயிட்டேன்.
போயிட்டா மற்ற பொருட்களை நாங்கள் காட்டத்தானே வேணும்.
போகல கொழும்புல நிக்கிறேன்.
ஓ, அவ அந்த எங்களுக்காக வந்துட்டு கொண்டு வந்த சாமானை வந்துட்டு நாங்கள் காட்ட போகிறோம். இங்கே வந்துட்டு அம்மா வந்துட்டு ஒன்றுமே சொல்ல இல்லை காட்டுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் வந்துட்டு எங்களுக்காக விரும்பி கொண்டு வந்ததை வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு காட்டு தான் போகணுமே. என்ன அது வந்துட்டு என்னவா இருந்தாலுமே வந்துட்டு நாங்கள்
கண்டிப்பாக காட்டுவோம். காட்டினா தான் அவங்களுக்கு ஒரு மனம் சந்தோஷமாக இருக்கும்.
ஓ எங்களுக்காகவே வந்து எங்களுக்காக கொண்டு வந்ததை வந்துட்டு நாங்கள் என்னவா இருந்தாலுமே வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு சொல்லுவோம் என்னங்கோ.
ஓ
அது வந்துட்டு என்னவா இருந்தாலும் நாங்கள் சொல்றது வளமே. அப்போ இன்றைக்கு வந்துட்டு கொண்டு வந்த எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் பார்க்க போகிறோம். அதுதான் வந்துட்டு ஒரு வீடியோ இருக்க போது என்ன.
ஓ கண்டிப்பாக
அதுதான் நாங்க பார்க்க போறோம்.
சரி ஆமாம், என்னத்தை பார்க்க போறீங்க?
எல்லாம் எடுத்து காட்டு
அம்மா கொண்டு வந்த பொருட்களை பார்க்க போகிறோம்.
சரி ஓகே, அதை தான் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க.
பொருட்கள்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனல்கார ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் கொண்டு வந்த பொருட்களை வந்துட்டு பார்க்கலாமே.
ம்
யா சரியா ஐயா
இந்த ஏழாவது பிள்ளைய கொண்டு போகிறோம் பச்சை பச்சை. அப்போ இப்போ சொல்ல போனால் அப்போ இந்த மண்ணில் யார் வாங்கிட்டு வந்து
இது வந்துட்டு எங்க பிரியமாமா தான் வந்துட்டு ஆராய்ச்சி வந்துட்டு ஏழாம இருந்தா அவங்களுக்கு வந்துட்டு குடுங்க கொண்டு வந்துட்டு சொன்னவன். அப்ப நான் உங்களுக்கு தர போறோமே.
இது எனக்கு வேணா பேசுறதில்லை. உண்மையாக இந்த சரியான முறையில் இயலாதாக்கள்னு சொல்லி ஒரு சரியான முறையில் பயன்படக்கூடிய ஒரு ஆளை.
ஓ
அப்போ இதில் நாங்கள் சொல்லுங்க விஷயத்தை சொல்லுவோம்.
அது வந்துட்டு அப்ப நீங்கள் வந்துட்டு இப்ப எனக்கு வந்து ஓகே இருக்கு, நீங்க தள்ளி கொண்டு தீராங்க.
ஓ அது அதுக்கு வந்து இப்போ வெளில
அது பின்ன கொண்டு கொடுங்க, அப்படி தள்ளி கொண்டு இழுத்து கொண்டு விடு.
நான் இழுத்து விட்டு விடாத, அது வத்தைக்க விட்டு விடும்.
ரைட் வாங்க வாங்க.
இஞ்சால வச்சுட்டு அதை அப்படியே பக்கத்தை வையுங்க. உண்மையா இது நல்ல ஒரு பிரயோசனப்படும்.
சரி ஓகே, இதை போய் நாங்கள் வந்து காய்ப்போம் வாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு அம்மா வந்துட்டு கொண்டு வந்து தந்த வாராச்சி வந்துட்டு கஷ்டப்பட்டவங்க அந்த ஏழாம நடக்க இயலாம இருக்கிறவங்களுக்கு வந்து இதை
வாங்க இல்லாமல்
ம் ஆமாம்
கொடுங்கன்னு சொல்லி.
எல்லார்டையும் வசதி வராதானே இப்படி வாங்க.
ஆமாம்.
ஓ கண்டிப்பா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பார்க்குற நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு கை கால் இல்லாம மற்ற வந்துட்டு இந்த இது வந்துட்டு ஊண்டி கொண்டு நடக்கிற மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து ஒரு பதிவாக வந்துட்டு எடுத்து போட்டு இதை வந்து கொண்டு கொடுக்கலாமே.
ஓ கொடுக்கலாம்.
நாங்கள் அம்மாண்ட ஆசைக்காக வந்து கொடுக்கலாம்.
ஓ கண்டிப்பாக
அம்மாவுக்கு வந்துட்டு ஆசை சொன்ன மாதிரி வந்துட்டு கை நடக்க இல்லாமல் கொள்ளாமல் இருந்தால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து இதை கொடுங்கன்னு சொல்லி ஆராய்ச்சி நீங்கள் இல்லாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் நம்பர் வந்து கீழே இருக்கும். தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இதை வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரலாம். என்ன
கொடுக்கலாம். மற்ற இவன் இந்த தடிக்க கேட்டு நிற்கிறேன் என்ன இருக்கு அம்மா இருக்கிறேன் இந்த அப்படி குடி குடி மற்ற இவன் போய் நடுவே
கொடுங்க கொடுங்க. சரி பரவாயில்ல கொடுங்க.
எனக்கு
பண்ண கூடாது.
நல்லாங்க அம்மா குடி.
பிடிச்ச நீங்கள் போடணும். தடிக்க நடந்து காட்டேன் இப்போ என்ன வந்தேன் அப்படி
எந்த கொஞ்சம்
இது என்ன செய்யுது?
இதாத ரங்கி இதை பிடிச்சோண்டு ரங்கி வாரம்.
ஆ சரியா.
அப்ப
இப்போ நாங்கள் வந்து இதை அப்படி வந்துட்டு மடிச்சு வைக்க போகிறோம். இங்கே வந்துட்டு ஆராய்ச்சி நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்து தொடர்பு கொள்ளுவோம். நானும் செல்லப்பள்ளி செல்லக்கிளியப்பா கொண்டு வந்து தருவோம். என்ன கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த கவர் இருக்குல்ல,
வந்துட்டு கொண்டு வந்து தருவோம். ஆ
ம்
இதுக்கு கவர்.
ஓ இல்லை கவருமே வந்துட்டு இருக்குது.
ம் ம்
ஓகே இது அங்கே இருக்குது. இப்போ நாங்கள் எங்களுக்காக கொண்டு வந்து சாமான்களை வந்துட்டு பார்ப்போம். என்ன ஓகே இது ஒவ்வொன்றா வந்து காட்டுவோம்.
பார்ப்போம்.
பஸ் ஸ்டாப் வெள்ளப்பாயோ இதை உரிப்போம்.
இதை காட்டு, ஏன் கடமை காட்டுங்க.
இதுக்கு இதை காட்டுவோம். ஆ கருப்பா எடுப்போம். என்ன சரி சரி நீங்கள் எடுங்க முதல்ல உங்களுக்கு செல்ல கையால்.
ம் சின்ன கையால் இதில் ரெண்டு ஜீன்ஸ் வந்துருக்கேன்.
ஆ
ஒரு யார் சொல்லி
இது தம்பிக்கு வந்துட்டு ரெண்டு ஜீன்ஸ் வந்துட்டு அதை கொண்டு வந்துருக்கு அம்மா. இங்கே பாருங்க.
அவ பிறந்த நாளுக்கு நிக்க மாட்டாள்ல,
ஓ
அது அதே ஞாபகமாக கொண்டு வந்துருக்கேன்.
கொண்டு வந்ததா
என்ன பிறந்த நாளுக்கா
அதுதான் அதுதான் பிறந்த நாளுக்காண்டி.
பிறந்த நாளுக்கு
ஆனால் இடுப்பு வந்துட்டு சரியான பெருசாக கிடக்கு போல என்ன
இல்ல கணக்கு
அது அவனுக்கு கணக்கு இது
சின்னனா கிடக்கு, சின்னனா கிடக்கு இல்லை.
கணக்கு
அப்போ சிலக்கிலே இப்போ களை ஒன்று பார்ப்போமே.
எனக்கு அளவு வேறு, அது ஆக சின்ன.
அடுத்தது
அடுத்த இதுவும் அப்படிதான். இது கொஞ்சம் பெருசு நடக்கும்,
இதுவும் வந்துட்டு ஒரு ஜீன்ஸ். இது கொஞ்சம் கால் பெருசா எனக்கு என்ன எடுத்திருக்கா
நீளம்
கொஞ்சம் நடக்கும்.
அவ்வளோ சின்னனா வந்துச்சு.
இல்ல தம்பிக்கு தான்.
ஆ ஆ ஆ இது என்னதுக்கு?
எல்லாம் தம்பி தான். அவனுக்கு இந்த பிறந்த நாள் வருது இல்லையோ, அதுக்காக
இது அம்மம்மாவுக்கு.
இது அம்மம்மாவுக்கு குளிர் நேரத்தில் போத்துன்னு இருக்கிறாங்க என்ன?
போத்தொண்டு உடைக்கா போத்தொண்டு உடைக்க இவன் ஏதோ ஓட்டொண்டு படுத்த உடைக்க போட
ஆ அவன் மடிச்சு வச்சிருவா புதுசண்டா.
போட இல்லை.
மனசு. இது ஓ
இது வடிவா கிடக்கு என்ன? இது வந்துட்டு ஒரு துவாய் உண்டை.
துவாய் தான்
இது வந்துட்டு வந்துட்டு அது
இது இவா கொடுத்த
கவர்
அம்மாவுக்கு அம்மா.
அம்மாக்கு மாறியாது
அம்மாவுக்கு தான்.
ம்
போத்தொண்டு உடைக்க சொல்லி
இது தம்பிக்கு.
இது என்ன, இது என்ன உலகம் இது?
தம்பிக்கு டீஷர்ட்
தம்பி டீச்சர்
எல்லாத்தையும் எல்லாத்தையும் பிறந்த நாளுக்கு என்ன ஒன்றா போட போகிறான்.
அம்மாட சரி. அதுதான் இங்கே பாருங்க, நல்ல வடிவான டிஷர்ட் ஒன்று தம்பிக்கு பிறந்த நாளுக்காக வந்து தான் மெயினாக வந்துருக்கேன் எல்லாம்.
ம், இங்கே இவன் கொண்டு எழுதி பிரிக்கிறான்.
இல்ல, இது அவனுக்கு தான்.
அதான் அவனுக்கு தான் வந்ததெல்லாம்.
அம்மா அந்த கட்டுப்பல்லு கொண்டு வந்தாள் எங்க?
அவன் கிடக்கணும் கிடக்கணும்.
அது பேருந்து போட்டு
அது இங்கே இதுக்க வச்சு மூடி கிடக்கு, அதுக்கு வச்சு மூடி கிடக்கு.
டிஷர்ட் காட்டுங்க பண்ணிட்டு வந்து
காட்டுங்க
இல்ல,
முன்பகத்தை காட்டணும்.
முன்பக்கத்தை காட்டான்.
காட்டு காட்டு இதை வை அடிக்கிறார்.
இது என்ன?
இது நல்லா இருக்க நமக்கு.
இது நல்லா கிடக்கு, பெரிய பந்தொண்டு கிடக்கு முன்னுக்கு.
ம்,
முதல் முறை கலர்
நல்லா டிஷர்ட் என்னென்ன?
வந்தோம் மடிச்சு வை.
ம் எல்லாம் தம்பிக்கு தானப்பா. எனக்கு ஒரு டிஷர்ட் எங்க காணையில்.
ம்,
நினைச்சு பார்க்க மாட்டேன்.
ம் இங்கே பாருங்க, இதுவும் வந்து நல்ல வடிவான டிஷர்ட் உண்டு.
பிறந்த நாளைக்கு நான் இல்லாத வழியால் எத்தனை டிஷர்ட்டு ஆறு
ம்
இந்த இது நல்லா இருக்கு.
இதுவும் டிஷர்ட் என்ன?
2
ஆ, இது எங்களுக்கு
எனக்கு அவர் கொண்டு போனது இல்லையே,
3 இல்லை.
பக்கெட்.
கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் அடிக்கல அது.
அது புற வட்டி எல்லாம் துணி அடிக்கணும்.
ஆ இது என்ன? இது இது என்ன?
சாப்பாட்டு டீஸ்.
உதந்த கறியெல்லாம் அதில் விடுற
கரியல்
ஆ
அப்படி அடுக்கி சாப்பாடு கொடுத்து விடுற.
கரியல் கரியல் அதுகள் கரியல் அதுகள் அதுகள் வெவ்வேறு.
கறிகள் அதுகள் கறிகள் அதுகள் வந்துட்டு விடுறாங்க வந்துட்டு இது கிடக்குது.
இது அந்த இது சீவுறது.
எதுகள் எதுகள் சீவுறது? கரெக்ட் சீவுறது. இப்படியே நிலத்துல வச்சு அமர்த்தி கொண்டு அப்படியே வந்து சீவலாம் என்ன கொடுக்க புல்லா வந்துடும் எல்லாம் மற்ற தரமா இருக்கும்.
அரைச்சி விடும். அப்படியே கொடுக்க வேண்டியதான். எல்லாம் பெருசாக வரும், சின்னதாக வரும், அப்படி பல பல ஐட்டங்கள் வரும்.
ம் ம் ஆனா சைனில வச்சு தான் கிடக்கு என்ன விஜயா கண்டுஞ்சு புற என்ன மற்ற
ஓமம் ஓமம் சைன் பண்ணி இருக்கிறான்.
இது எனக்கு தான் தேயில, பெரிய தேயிலை.
மற்ற செல்லக்கிளியப்பா உப்பு பிஸ்கெட் இந்தாங்க.
பெரிய கிழக்கைய பார்க்க உப்பு பிஸ்கெட் இருக்க படிக்க பாருங்க.
Canada biscuit.
Canada biscuit, உப்பு பிஸ்கெட் இல்லை, கனடா பிஸ்கெட்.
ஆ ஆ இது வந்துட்டு அம்மாக்கா வந்துட்டு அனுப்பி கிடக்கு.
ரைட்,
அம்மா தவிர வேற ஒருத்தன் யூஸ் பண்ணக்கூடாது. ஆமா என்ன பேர் வந்து எழுதி கிடக்கு
யூஸ் பண்ணக்கூடாதா? ம்,
தேயிலை தேயிலை
கையில்.
சரி சரி. இந்த அதே பிளான் தான்.
இது அதே பிராண்ட் தான். ஆமாம், மற்ற வந்துட்டு அம்மம்மா கொஞ்சம் கறந்துட்டான்னு சொல்லி அவ வெள்ளை பவுடர் அப்படி.
இல்ல, அம்மம்மா பவுடர் பூசுறது கூட வெல்லோ.
ஓ
ஓ,
பின்ன முடியாம இருக்கட்டும் பெரிய டின்னில கொண்டு
பெரிய சின்ன போல காட்டுகிறார்.
ஓ 6 கிலோ பவுடரை, 6 கிலோ பவுடர்.
வந்தோட.
6 கிலோ பவுடர்.
இது என்ன இது? இப்போ மற்ற அம்மா வந்துட்டு மஞ்சள் எல்லாம் கொண்டு வந்து முகத்துக்கு பூசுறா. அப்போ மஞ்சளும் வந்து கொடுத்து கூடாது முகத்துக்கு பூசுறாக்கு.
கறிக்கு
கரைஞன்
அது அது இந்த முகத்துக்கு ஊதி கூட ஒரு 2 நாளையில சரி
பருப்பு பருப்பு
2 நாள் ஏற்கனவே வாங்கி போட்டு.
அவிச்சு போடும். என்ன கொண்டு விடாது.
அது மூடி அது இல்லை.
என்னது?
இது இந்த மூடி.
பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்ல மாத்திரம் இது இந்த மூடிங்க. இங்கே பாருங்க
ம், அது ஒன்று வள கிடக்கு வை.
என்ன விளக்கம் பண்ணி கிடக்கு கொண்டும்.
இது மடிச்சு அப்படியே வைக்கும்போது இந்த மேசையில் அப்படி போடுவோம்.
சரி அப்படி எங்க மற்ற வேக்க தூக்குங்க. அப்படியே
அதே கைட்டு வந்துட்டா
அதுதான் கிடக்குன்னு எதுக்கலை.
இதுக்கு என் கிடக்கு என்ன
இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருப்பேன் என்ன.
பின்ன எவ்வளோ கஷ்டமே.
பாடு கொண்டு கொண்டு வந்துருக்கிறாங்க.
சரி.
அந்த
ம்,
நான் நினைச்சேன் தண்ணி பூசலாம் அது.
இது அம்மா இந்த கால் கைக்கு பூச.
அம்மா அந்த கால் கொஞ்சம் கருப்பு,
ம், கிரீம்
க்ரீம்
அதால வந்துட்டு காலை பூசுறா கிரீம் உண்டு, நல்ல வெள்ளையா வருமா கால்.
கிரீம் கிரீம் பால்.
ம் இங்கே பாருங்க, இது வந்து காலுக்கு பூசுறது. அதாவது வந்து அந்த ஒரு மழை காலத்துல எல்லாம் ஒரு வெள்ளை அடிக்கும் கால் பூசினா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் மாமா. என்ன
ஓ, இது அம்மாவுக்கு நூல் கட்டை
இது கட்ட பட்டமேத்தராக்கு.
ஊசி தையல் ஊசி
தையல் ஊசியும் இருக்கு.
ஏன் பட்டம் ஏத்துறாங்க தைக்கிறதா
ம்.
இது புலஞ்சு அம்மா.
அம்மா இது என்னண்ணா இது?
என்ன பேர்?
சொல்லுவா சொல்லுவா, பார்த்து தான் சொல்லுவா.
என்ன பேர் சரியா?
சரியா?
புளிஞ்சு
புளிஞ்சு இது நெஸ்கோப் என்ன
இங்கே நெஸ்கோப்பி.
நெஸ்கோப்பி என்ன?
கொடுத்துருக்கவா?
மற்ற வந்து சவுக்காரம் பைக்கிறாக்கு வந்துட்டு இங்கே சவுக்கார கேஸ் இல்லை.
ஆ, அதுக்கு சவுக்காரம் கிடக்கு,
அப்போ சவுக்காரத்தோட சேர்த்து அனுப்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க, சவுக்கார கேஸ் இல்லையன்னொன்னு சவுக்கார கேஸோட வந்து அனுப்பிக்கிறாங்க.
நல்லா கிடக்கு.
ஏன் இல்லை அவ ஆசைதான் சவுக்கரத்தோட
என்ன? ம்.
அது இது
கேஸோட ஒண்ணு
இது
இது வந்துட்டு எங்க வீடியோ எடுக்கிறாங்க வந்துட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு ஸ்டாண்டு வந்துட்டு ஒரு வீடியோ சொல்லிப்பேன். அன்றைக்கு வீடியோ எடுத்து கொண்டு முறிஞ்சிட்டேன். அப்போ அம்மா வந்து என்ன செஞ்சுக்காங்க, எங்களை சொல்லவும் இல்லை. அப்படி வந்துட்டு வேண்டி கொண்டு வந்திருக்கேன் நாங்கள் எங்களுக்காண்டி.
ம்
இங்கே பாருங்க, இது ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்ட் தான். விலையும் வந்துட்டு கூடின ஸ்டாண்ட் இது. இங்கே பாருங்க, எல்லாம் பைக்கிங் எல்லாம் கிடக்க, முரண்டி எல்லாம் கிடக்கா.
ம் ஓ, கொண்டு போகலாம்.
என் பிள்ளைன்னா கனடாவுக்கு போகலாம்.
மறந்து ராட்டா
அங்கே பூண்டதாக
ம். இது என்ன இது? இது கேமரா எடுக்கிற ஸ்டாண்டு.
இதுல எல்லாம்
எனக்கு எல்லாம் தானே வந்திருப்பேன்.
அவன் விஷயத்தோட எல்லாம் உணர்ந்திருப்பேன்.
என்னண்டு இதில் கூட்டுறது?
அதை பேந்து பூண்டிப்பேன். இது என்ன
அது அவசரம் நாடகம் தொடங்கிட்டு போறாங்க. போக போறீங்களாங்க? மணியக்க வரட்டாமே.
ம் இதில் பேந்து பூண்டு.
ஒன்று முறிச்சு போடாத அப்புறம் பார்த்து ஆர்த்தனை போட்டு
ஆ, அது கைக்கு கை
இது என்னன்னு தெரியல. சரி, அது இருக்கட்டும். என்ன
ம்.
அந்த கையை கை
சரி, வேற என்னங்க?
மதுரை வாக்கு நாடா ஒன்று இருந்தது, தையல் நாடா.
வாக்கம் வந்துட்டு தையல் நாடா. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் நான் இப்போ பெரிய நாடா வாக்குறாங்க.
இங்கே பெரிய நாடா, நாடா பெரிய.
என்ன இது வந்து அளவெடுக்க நீங்கள் கவனமாக பார்த்து எடுக்கணும். வேணும்னா சொன்னால் துணி பெருத்து போடும். என்ன இது கனடா நாடா
ஆமாம் ஆமாம்,
இது பாப்பம்
இல்லை?
இது எல்லாம் ஒரு நம்பர் தான்.
நாடா நாடா
நான் அகலாம்
இல்லை இல்லை, இது நம்பர் பெரிய நம்பராக கிடக்கு பாருங்க.
நம்பர் ஓகேண்டா. இப்போ கொஞ்சம் கண் பார்வை கொஞ்சம் இப்போ மஞ்சோண்டு போகுதுன்னா பெருசாக கொடுத்துருக்குறா.
இந்த இதுக்கு பார்க்கலாம்.
அப்படி வந்து நம்ம தைக்கிற வேண்டோன்னே கொஞ்சம் கண்ணாடி வந்து கொடுத்துக்கிறாங்க. என்ன
எனக்கு இல்லை.
கண்ணாடி வந்து கொஞ்சம் வந்தது ஒரு 3 கண்ணாடி இருக்கு.
இங்கே பாருங்க, கண்ணாடி வந்துட்டு.
இல்லையா கண்ணாடியே எங்களுக்கு இல்லை.
அத வடிவா கதைக்கு சொல்லுங்க.
ஓ,
வடிவா சொல்லுங்க.
பேந்த நம்ம நக்கல் விடாம
ஓ,
இதுன்ற விளக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொன்னா தெரியும். இது வந்துட்டு இப்போ எங்களுக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கிறானே, அப்போ எடிட் பண்ணுறா கொள்ளாக அம்மா சொன்னா போட்டு கொண்டுருங்க.
மருந்து கண்ணாடிதான்
ஆனால் எனக்கு போட்டு உடனே கண்ணை சுத்துது, தலையை சுத்துது.
இது மாதிரி இதில் ஒன்று கிடக்கு. எல்லாம் மருந்து கண்ணாடி,
போடுங்க பார்ப்போம்.
மருந்து கண்ணாடி.
பூ சூர்யா மாதிரி தான் கிடக்கு, சூர்யா.
அப்படி சூர்யாவோட மோசம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இதை
இது வந்து இந்த கண்ணாடி இதாக கிடக்கு. எல்லாம் நல்ல சின்ன எழுத்தெல்லாம்
ம்
அப்படியே நிலத்தப்ப
இல்லைன்னு ஒரு பெருசாக தெரியும். ஆமாம், இது ஏற்கனவே பெரிய எழுத்து. அப்போ பார்க்க அப்படி இருக்கு, நல்லா தான் இருக்கு.
சரி, இந்த கண்ணாடி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு புது கண்ணாடி வந்துட்டு அப்படியே கவரோட வந்துட்டு அம்மா வந்து தந்திருக்கா. என்னன்னு சொன்னா ஆராய்ச்சி வந்துட்டு கண் தெரியாதவங்க வந்துட்டு இருந்தா அவங்களுக்கு வந்துட்டு இது செட் ஆகாம இருந்தா அவங்களுக்கு வந்துட்டு கொடுங்க உண்டு, அவங்க வந்துட்டு பாதிக்கட்டுமெண்டு. என்னன்னு சொல்ற, எல்லாத்த கண்ணுக்குமே வந்து செட் ஆகாது, லென்ஸுகள் வந்துட்டு வித்தியாசமா இருக்கும்.
ஓ,
இப்போ நாங்கள் வந்துட்டு போற இடத்துல யாரும் கஷ்டப்பட்டார்கள் இருந்தா கண் தெரியாம இருந்தா அவங்களை போட்டு பார்த்து செட் ஆகும்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இந்த கண்ணாடி வந்து கொடுக்கலாமே. ஒரு 3 கண்ணாடி இருக்கு, அதே வந்துட்டு யாரும் வேணும்னு சொன்னா தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் வந்து போட்டு பார்த்துட்டு தருவோமே. என்ன மாதிரி சரி, வேற என்னங்க?
ஆமாம் ஆமாம். அது செட்டாகினா கொடுக்க முடியாது.
ம்
இந்த மூன்று கண்ணாடி என்ன?
3 கண்ணாடி.
3 கண்ணாடி. அப்போ அம்மா வந்துட்டு இப்போ என்ன சொல்ல விரும்புவீங்க? அம்மா வந்துட்டு இவ்வளோ அனுப்பியிருக்கா, அதுக்கு முன்னே ஒரு சும்மா இது வந்துட்டு விதுசனுக்கு.
மற்ற இதில் ஒரு
ஆ ஓ, இது விதுசனுக்கு.
எனக்கு.
ஆமாம், இது என்னம்மா இது? இதான் நம்ம காலுக்கு பூசுறது,
ஏண்டி? அப்ப அது என்ன இதுக்கு போச்சு?
அது கைக்கு பூசுறது.
அது ரெண்டு ஒன்றாண்டா?
அது கைக்கு, இது காலுக்கு.
இது கொக்கா.
கொக்கா கொக்கா கொக்காவை அக்காவுக்கு கொடுக்குறது. கொக்காவை அக்காவுக்கு கொடுப்போம் பூசை.
சரி, இது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஷர்ட் ஒன்று நம்ம வந்துட்டு அனுப்பியிருக்கா. வந்து பாருங்க, ஷர்ட் வடிவான ஷர்ட்டாக கிடக்கு என்ன, நல்ல புள்ளி ஷர்ட் என்ன?
சட்டு இங்கே உண்மையா இங்கே இல்லை சட்டு.
இங்கே இல்லை.
ஓ, என்னன்னு சொன்னால் அந்த புள்ளி என்ன புள்ளி
ஓ, பெரிய பெரிய பூவா கிடக்கு.
அவன் மிஷனுக்கு போட்டு அந்த மாதிரி இருக்கும் என்ன?
நல்ல பெரிய பூ. ஓ
இதுல வந்து 2 ஷர்ட் இருக்கு. இதுல வந்துட்டு கயந்தண்ணாவையும் வந்துட்டு கயந்தண்ணா கொண்டு எனக்கு கொண்டு வந்துட்டு அம்மா தந்திருக்கா.
ம்
இதை வந்துட்டு நாங்க வந்துட்டு போடலாமே என்ன?
போடாமல் போடலாம் வந்து போடலாம்.
ம் இது நல்ல வடிவான ஷர்ட் தான். அம்மாவுக்குமே வந்துட்டு பெரிய ஒரு நன்றி உண்டு.
சேட்டு படி
இதுன்ற விளக்கம் தான் தெரியாம கிடக்கு. என்னமே விளக்குது உங்களுக்கு?
இது என்ன விலங்கையில் எல்லாம் போக போக தெரியும் தானே.
ஆ சரி.
இந்த ஷர்ட்டு வந்து மடிக்கக்கூடாது, இப்படியே பந்தாக்கி போட்டு இருக்க வைக்கணும். வேண்டாம், இது ஓ உண்மை, அது அப்படியே வைக்கிறது சரி.
சிலுக்கு. ஆ
மற்ற இன்னும் கிடக்கு சாமான் இங்கே மணிக்கூடு ஆச்சே.
ஐயோ ஐயோ, இது கயதந்தாண்ட கயதந்தாண்ட வானக்கரைக்க நித்திரா சொல்லிட்டு தூக்கி கலாட்டி வச்சு விட்டது.
மற்ற இது
இது சோக்கு இல்ல,
இது எறும்புக்கு.
வெறும் என்ன
ஓ
எனக்கு சட்டப்பட்ட கீரி
கீரி சட்டை வெட்ட.
கீறி இந்தாங்கோ,
அவன் இல்லை, அதுதான்
மற்ற காசும் கிடக்கு.
இது செத்து ஒன்று தலைவர்.
2 ரூபா.
2 ரூபாண்டாலும் காசு தானே.
ஆ பட் இந்த பேக்கு வந்துட்டு எனக்கு பேக் வந்துட்டு.
ரைட், பாக்கி வந்து 2 பாக்கி வந்து.
சரி, அம்மா வந்து என்ன சொல்ல விரும்புறீங்களம்மா அந்த அம்மாவுக்கு?
நன்றி அம்மா.
மற்றது
மற்ற வந்து அவாண்ட குணங்களை வச்சு சொல்லுங்க. அப்படி வீட்டில் வந்து சாப்பிட்டு இதெல்லாம் வந்து.
கண்டிப்பாக அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இவ்வளோ இடத்துக்கு உங்களை மறக்காமல்
வந்தவா நல்ல மாதிரி இருந்தவா, மறக்காம
ம்
உண்மைதான்.
அவ இருந்து போக மலத்து வாங்கி விட்டாங்க.
வந்து அங்கிருந்து வந்து பார்த்து பார்த்து வந்த இடத்துல எங்களுக்கு என்னென்ன வேணுமென்று எல்லாம் செய்துட்டு போயிருக்கிறா.
எல்லாம் செய்து போட்டு
கண்டிப்பா என்ன.
அதை விட தம்பி இந்த பிறந்த நாளுக்கு நிக்கலேன்னு சொல்லி தான்
ஆனா வந்த அண்டு தான் வந்து செல்லங்களை மிஸ் பண்ணிட்டாரு என்ன, மௌனியா போயிட்டீங்க.
ஓ அன்று நான் மௌனியா வைத்தேன்.
அப்ப அடுத்த நாள் வந்துட்டு உங்களை பார்க்கணும் விதியோ தெரியாது. அந்த அண்டு வந்துட்டா இல்லை பார்த்தவா என்ன?
வந்துட்டா டக்குன்னு நானுமே பின்னேரம் பார்க்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருந்தார்.
ம் உண்மையா தான்.
ஒரு போகாமலே.
ஆமாம். அப்போ வந்துட்டு அவள் வந்து பார்த்து உண்மைக்கு வந்துட்டு
ஓ
ஒரு எண்ணெயும் கொண்டு வந்து கொடுத்தவா.
சொல்றாக்கு சொல்றாக்கு வந்துட்டு வார்த்தை இல்லை அவ்வளோத்துல வந்துட்டு நல்ல ஒரு அம்மா.
ம் ம்
அதே வந்துட்டு அவங்க அக்காலேருந்து எல்லாருமே வந்துட்டு நல்ல வந்துட்டு ஒரு அம்மா எங்களை வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு பாசமாக அவ்வளோ நாளாக வந்துட்டு அம்மாவோட வந்துட்டு தெரிஞ்சு நாங்கள் எல்லா இடமே நல்ல ஒரு பெம்பலாகவும் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாரும் தெரிஞ்சது. இரவுமே வந்துட்டு வரைக்கும் நான் வந்துட்டு 3 இருக்குமே.
3.
இவை எல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து கவலைப்பட்டிருக்கேன் நான் வீட்டை இல்லையேண்டு.
அவ பேருந்து முட்டுறவா எங்களுக்கு
ஆ
காலமே எடுத்து போயிட்டு வாரன் ரெண்டெல்லாம் சொன்னவா.
ரெண்டெல்லாம் செஞ்சு
வினுசுக்கு 30ஆம் தேதி பிறந்த நாளுக்கு நல்ல வடிவா அப்ப அவ அப்படிதான் சொல்லுவா. பேண்ட்ஸ் எல்லாம் போட்டு, பேண்ட்ஸ் தான் சொல்லுவா,
ம் ம்
ம்
பேண்ட்ஸ் எல்லாம் போட்டு டிஷர்ட் எல்லாம் போட்டு.
ம் ஆ கேக் எல்லாமே வந்துட்டு வெட்ட சொன்னவா.
கேக்கு மட்டும் சொல்லுவாங்க, கேக்கு மட்டும் சொல்லுவாங்க. ம்
உண்மைக்கு வந்துட்டு போகிற கடைசி டைமில் வந்துட்டு மாமா தானே வந்துட்டு வேன்லாம் கொண்டு வந்தது. மற்ற வேனும் ஏதாச்சும் வேணும்னு சொன்னால் வர்றாக்கள் இருந்தால் தொடர்பு கொண்டு வரலாமே. நாங்கள் வேனும் வந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்துட்டு விருப்பமாக இருந்தால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ள நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவோம் வேனாக இருக்கும். அதேமாதிரி வந்துட்டு மாமாவுடைய வந்துட்டு நல்ல மாதிரி வந்துட்டு போகிற டைம் வந்துட்டு அம்மா வந்துட்டு கட்டி பிடிச்சி எல்லாமே அழுக அழ எங்களுக்கு வந்துட்டு பெரிய ஒரு கவலையாக இருந்துச்சு. அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். உண்மைக்கு வந்துட்டு இப்படி வந்துட்டு சில பேர் உறவுகள் இருக்கிறேன் தானே எங்களுக்கு வந்துட்டு இருக்கிறேன்.
எனக்கு அந்த அவங்க கடைசி நேரத்தில் போகிறேன் என்று சொல்லி இந்த புள்ளியோட இந்த கண் கலங்கி பார்க்க தாங்க போச்சு.
நல்ல மாதிரி தான்.
கண்டிப்பா.
அது கண்டிப்பாக அப்படி பிறந்தான் என்னன்னு சொன்னால் உண்மைக்கு இங்கே வந்து
ம்.
சேர்த்து ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சி
ஒருக்கா வந்து அப்புறம் மற்ற நாள் ரெண்டாம் நாளும் வந்தவன்
என்னன்னு சொல்ற ஒரு ஒரு வயசு குறைஞ்சாலும் நல்லா வந்துட்டு அம்மாக்கள் வயசுக்கு தான் வரும் அவாவுக்கு. அப்படியான வந்துட்டு எல்லாமே பிள்ளைங்களுக்கு வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ஆசை தானே. நான் வீடியோ பார்த்து எல்லாருமே வந்துட்டு
அது
உண்மையிலே அவ அதை விட முதல் நாள் வந்து அடுத்த நாள் வந்து இருக்கிறாள்.
ரெண்டாம் நாள் வந்தவன்
ஓ அது வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம். அம்மாக்கள் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் முதல் நாள் வந்துட்டு என்னமோ வந்துட்டு இப்போ வார சரியான்னு சொல்லி அடுத்த நாள் வந்துட்டு அம்மா வந்துட்டேன் வந்து பார்க்க வந்து நல்லா இருந்துச்சு.
வந்துட்டான்.
அவங்க மட்டும் மட்டும் இல்லை.
அம்மம்மா எங்கே இப்போ மயங்கி போனான்.
ஓ
ஏன்னா ரெண்டாம் நாள் வாராண்ட வேறு உண்மை
ஆ
உண்மையில எங்களோட உறவுகள் மாறி மாறி வந்தது.
எங்களை தேடி வாராவல்லே.
ம்.
கண்டிப்பா.
இனிமே வந்துட்டு பிரேமா அம்மா மட்டும் இல்லாம வந்துட்டு நிறைய உறவுகள் வந்துட்டு இருக்கணும். நம்ம எங்களுக்காண்டி வந்துட்டு நிறைய நாட்டுல இருந்து இருக்கணும்.
எங்களுக்கு அப்புறம் அடுத்த நாள் ஒரு ஆள் வந்தது என்ன.
ஓ அடுத்த நாள் கூட வந்துட்டு Swiss ல இருந்து வந்துட்டு ஒரு அண்ணா வந்தவர், வந்தெல்லாம் வந்து காய்ச்சிட்டு போனவர். அவங்களுமே வந்துட்டு நல்ல ஒரு அண்ணாக்கள் தான் வந்துட்டு. அப்படி வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இருக்கணும் நல்ல மாதிரி வந்துட்டு. நாங்க வந்துட்டு இப்போ யார் வந்துச்சு நம்ம
அது எப்படின்னா
இப்ப உண்மையில என்னன்னு தெரியா, நிறைய உறவுகள் எடுத்து கதைக்கிறது எங்களோட எல்லாம் நல்ல சொன்னெல்லாம் கேட்குற இந்த வீடியோக்கு நிறைய சப்போர்ட்.
அவையில போய் தான் நாங்கள் சொல்றோம் என்ன. ம் ம்
என்ன மாமா?
ம்
அவன் என்ன காரணம் ஒன்று இருக்கு பாப்போம்.
மாமா தான்.
மாமா தான்
பாட்டி
ம்
பாத்தீங்க. அப்போ வந்துட்டு மாமா வந்து இருக்கிறால நல்ல ஒரு சப்போர்ட் உண்டு.
சப்போர்ட்
மற்ற வந்துட்டு நேற்றுமே வந்துட்டு எடுத்துலாம் அம்மாவோட என்னன்னு சொல்றாங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு அம்மா பிரேமா அம்மாவோட கூட வந்துட்டு கோல் எடுத்து வந்துட்டு எங்கண்ட மூலமா வந்து எடுத்துலாம் கதைச்சவினம். அம்மா நல்லா இருக்கீங்க, சின்ன பிள்ளைமை இருக்கீங்க, நல்ல வடிவா இருக்கீங்க எல்லாம் வந்து சொல்லி, இல்ல இல்ல உங்களை இல்ல அம்மா
நானா
உங்களை இல்லை, உங்களை
பிரேமா அம்மா உங்களை சொல்லுவீனாமே.
அம்மா தானே
உங்களை யாரும் சொல்ல வரீங்க. ஐயோ,
ஐயோ சரி அம்மா வந்து அம்மாக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. அவ்வளோ சாமான வந்து எங்களுக்காக அவ்வளோ தூரத்துல இருந்து கொண்டு வந்திருக்கீங்களே என்ன?
அதை விட எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பாரத்தை தூக்கி கொண்டு நடந்திருக்கிறாங்க
ஓ கண்டிப்பா என்ன
நடக்கல மாமா, அவ வாகனத்துல வச்சுட்டு
கொஞ்சம் தூரம். சரி, ஆயிரத்தில் சொன்னா எவ்வளோ கஷ்டம்தானே. முதல் நாள் மடிச்சு வச்சு அதை விட அவன் எத்தனை நாளில் இங்கே வரணுமெண்டு இந்த பயணத்துக்காக நித்திரை இல்லாமல் இப்படி இருந்திருப்பான்.
கஷ்டம் தானே என்ன? கண்டிப்பா என்ன. ம் ம் என்னன்னு சொல்றோம், ஒரு 2 வருஷமா வந்துட்டு எங்களை கதைக்கிறா. நாங்கள் வந்து நேரில் பார்த்தது இல்லை. ஆனால் வந்துட்டு 38 வருஷத்துக்கு பிறகு வந்துட்டு srilanka வில் வந்துட்டு எங்கண்ட வீட்டை வந்துட்டு அடுத்த நாள் வந்திருக்கேன்.
ரெண்டாம் நாள்
ரெண்டாம் நாள் வந்திருக்கா. அம்மா எவ்வளோ ஒரு பாசம்.
ஒரு தரம் இப்படி ரெண்டு பேரும் வந்து போவேன்.
ஓ மேடம் கண்டிப்பா எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இருக்கணும் எங்களுக்காக வந்துட்டு வழியில் ஒரு உறவுல வந்துட்டு இருக்கணும். அவங்களையுமே வந்துட்டு நாங்கள் சொல்லுவோம் என்னம்மா, நாங்கள் அவையிலையுமே வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல வந்துட்டு சொல்லணுமே. நாங்கள் எல்லாரையுமே வந்துட்டு சொல்லணும்.
கண்டிப்பாக சொல்லணும்.
எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு பிடிக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கருத்து சொல்றாங்க என்ன நடக்குது, அந்த சாமான்லாம் போட்டு நாங்கள் என்ன சொல்லட்டுமே.
ஆமாம் ஆமாம்,
சரி, அதோட வந்துட்டு அந்த மெயினாக வந்துட்டு அந்த போக்கர் அதுக்கும் வந்துட்டு மற்ற அந்த பொல்லுக்குமே வந்துட்டு
மற்ற கண்ணாடி
கண்ணாடி
கண்ணாடி வந்துட்டு இருக்குது.
கண்ணாடியும் இந்த மருந்து கண்ணாடி யாராவது ஃபோன் நம்பரில் கேட்டால் என்ன,
அது போட்டு பார்த்து செட் ஆகினால் அதை கொடுக்கலாம்.
ஓ, அந்த கண்ணாடியும் போக்கரும் அந்த பொருளும் வந்துட்டு யாராச்சும் இருந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் மறக்காம தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு கொண்டு வந்து தருவோம். அதாவது வந்து வீடியோ வந்துட்டு பதிவு செஞ்சு தான் வந்து நாங்கள் போடுவோம். அது வீடியோக்கான போடுறதுக்கான காரணம் வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு பார்த்து வேறு யாருமே வந்துட்டு அவையில் வந்து எதுவும் ஹெல்ப் பண்ண வேணுமென்றதுக்காக.
ஆமாம்.
ஓகே, இவ்வளவு தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன செய்யணும்,
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன்.
உடனுக்குடன் வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.